வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் காரைக்குடி பகுதியினுடைய முக்கியமான தேவை மற்றும் முக்கியமான கோரிக்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். காரைக்குடி ஜங்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஜங்ஷன். இந்த வழியாக ராமேஸ்வரம் செல்லக்கூடிய ரயில்கள் செல்கிறது. அதே மாதிரி விருதுநகர் வழியாக செல்லக்கூடிய ரயில்களும் செல்கிறது. திருச்சி செல்லக்கூடிய ரயில்கள், இன்னும் சொல்லணும்னா திருவாரூர் செல்லக்கூடிய ரயில்கள் என பல்வேறு ரயில்கள் பிரியக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய இந்த ஜங்ஷனில் இருந்து தொலைதூரத்துக்கு இயக்கப்படக்கூடிய ரயில் ஒரே ஒரு ரயில் மட்டும்தான். அது சென்னை வரைக்கும் செல்லக்கூடிய பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த பல்லவன் எக்ஸ்பிரஸ் ரயில் மட்டும்தான் இப்போதைக்கு காரைக்குடியிலிருந்து இயங்கக்கூடிய தொலைதூர ரயில். இது இல்லாமல் விருதுநகர் வரைக்கும் பயணிகள் ரயில், திருவாரூர் வரைக்கும் பயணிகள் ரயில், திருச்சி வரைக்கும் பயணிகள் ரயில், அவ்வளவுதான். இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் அதிகமான தூரத்திற்கு இயக்கப்படக்கூடிய ரயில் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடையாது. ஆனால் இந்த பகுதியில் இருந்து சேலம், ஈரோடு இந்த பகுதிகளுக்கு அதிகமான பேர் வேலை நிமித்தமாக, வணிகம் நிமித்தமாக செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் பேருந்துகளைத்தான் நாட வேண்டிய ஒரு நிலை. ஏன்னா டைரக்டாக ட்ரெயின் அப்படிங்கிறது கிடையாது. இந்த காரைக்குடி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, காரைக்குடியில் இருந்து சேலத்திற்கு ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும், பயணிகள் ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். காரைக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து புதுக்கோட்டை, திருச்சி, திருச்சியில இருந்து கரூர், நாமக்கல் வழியாக சேலத்திற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்கு. இந்த ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் சேலத்திலிருந்து காரைக்குடிக்கும், காரைக்குடியிலிருந்து சேலத்திற்கும் எளிதான போக்குவரத்து அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சேலத்துக்கும் அதிகப்படியான ரயில்கள் வேண்டும். சேலத்திலிருந்து டைரக்டாக காரைக்குடிக்கு தினசரி ரயிலும் இல்லை. இதை ரயில்வே மனசு வச்சு செஞ்சாங்க அப்படின்னா இன்னும் அதிகப்படியான வருமானம் ரயில்வேவுக்கு கிடைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் ரயில் வருமா அப்படின்னு. அதைத்தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த கோரிக்கைகள் எல்லாமே என்னுடைய கோரிக்கை கிடையாது. அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கோரிக்கையை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்கள்.